Friends, welcome to our channel MounamPesiyadhe. நம்ம அத்தி பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த அத்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா நாட்டு அத்திப்பழங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா யானை காது அத்திப்பழம். இதுக்கு ஏற்ற மாதிரியே இதோட இலை வந்து பார்த்தீங்கன்னா யானை காது போல் நல்லா விரிஞ்சு அகலமாக இருக்குங்க. அதோட இந்த பழத்தை புட்டாலும் பார்த்தீங்கன்னா அந்த யானை காது சேஃப் போல் இருக்குங்கிறாங்க. இந்த அத்திப்பழத்தில் பார்த்தீங்கன்னா காப்பர், விட்டமின் B6, iron ஸ்ட்ரென்த்துன்னு ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்கிறதுனாலே என்னவோங்க, இந்த ஜூஸை தினமும் ஒரு 1 வீக் தொடர்ந்து குடித்தா ஆண்மை குறைவு கூட சரியாயிரும்னு சொல்கிறாங்க. இந்த வீடியோவில் காட்டுற இந்த அத்தி செடி வந்து பார்த்தீங்கன்னா யானைக்காது அத்தி செடி தாங்க. ஆனால் இதோட உயரம் பார்த்தீங்கன்னா ஒரு 3 to 3.5 அடி உயரத்தில் இது காய் வைக்க ஆரம்பிச்சிடுச்சு. வீடியோவுக்காக இந்த காயை நாங்கள் விட்டு வச்சுருக்கோங்க. இந்த யானைக்காது அத்தி செடியில் வரக்கூடிய முதல் பருவ காய்ங்கிறனால இதை விட்டு வச்சுருக்கோங்க. இந்த காய் வந்து பெருசானது பறிச்சுட்டு அதுக்கப்புறம் காய் இதில் வைக்க விட மாட்டோம். செடி கொஞ்சம் நல்ல உயரமாக வந்தது தாங்க வைக்க விடுவோம். இல்லைன்னா செடியோட லைஃப் வந்து குறைஞ்சிடும். நாட்டு ரக அத்திப்பழம் கிடையாதுங்க. நாட்டு ரக அத்திப்பழம் பார்த்தீங்கன்னா கிராமப்புறங்கள்லாம் சொல்லுவாங்க, அத்தியை போட்டால் அத்தனையும் சொத்தை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமாங்க, அந்த பழம் எல்லாமே விட்டு பார்த்தோம்னா உள்ளுக்குள்ளே ஏதாவது ஒரு சின்ன புழு பூச்சி இருக்கதாங்க செய்யும். அதனாலே மேக்ஸிமம் அதை சாப்பிட முடியாமல் போயிடுங்க. ஆனால் இப்போ இது போல் ஒட்டு ரக காய்கள் வந்ததுனால தாராளமாக எல்லாரும் சாப்பிட்லாம். அத்தி காய் பழம் மட்டும் இல்லாமல் இதோட இலையில வாழை இலையில எப்படி நம்ம சாப்பாடெல்லாம் போட்டு சாப்பிடுவோமோ அது போல் இதோட இலையிலையும் சாப்பாடு போட்டு சாப்பிட்டா அவ்வளோ நன்மை இருக்குங்க. இது மட்டும் இல்லைங்க, பெண் குழந்தைகளாக இருக்கட்டும், இல்லை பருவமடைந்த பெண்களாக இருக்கட்டும், ப்ரெக்னன்சி லேடியாக இருக்கட்டும், அவங்களும் இந்த பழத்தை சாப்பிட்றதுனால ரொம்பவே நல்லது. ப்ரெக்னன்சியில் மட்டும் இல்லாமல் டெலிவரிக்கு அப்புறமும் தாய்ப்பால் கொடுக்குற தாய்மார்கள் இந்த பழத்தை சாப்பிட்லான்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அனிமியாவையும் கண்ட்ரோல் பண்ணணும். ஆமாங்க, ரத்த சோகையை நீக்கி ரத்தம் அதிகமாக உற்பத்தி பண்ணுது. அதுவும் இல்லாமல் நம்ம உடம்புல உள்ள எலும்புகளோட அடர்த்தியை வந்து அதிகப்படுத்துது. நம்மளோட இதய ஆரோக்கியத்துக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா blood pressure, digestion problem, weight லாஸ்க்கு, நம்ம ஸ்கின்னை சாஃப்டன் பண்ணுறதுக்கும் கூட யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அத்திக்காயை பறிக்கும்போது ஒரு விதமான பால் வருங்க. அந்த பாலை வந்து பார்த்திங்கன்னா வெட்டுக்காயமோ இல்லை மருவோ இருந்ததுன்னா அதில் அப்ளை பண்ணோம்னா அந்த வெட்டுக்காயமும் சரியாயிடும், இந்த மருவும் உதிர்ந்துடும். இந்த அத்திப்பழம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பழமாகவும் சாப்பிட்லாம், இல்லைன்னா அதோட காயை வந்து சமையல் பண்ணி பொரியலாகவும் சாப்பிட்லாங்க. இன்னும் கூட இதோட பழமோ இல்லை காயோ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பாசிப்பருப்பு சேர்த்து பாயாசமாக கூட வச்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாங்க. அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட்ஸில் கேளுங்க, ரிப்ளை பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங்.